Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா table rose பார்த்திங்கன்னா இன்றைக்கி செமையாக வந்து வந்திருந்தது. ஸோ உங்கள்கிட்ட அப்படியே காட்டிட்டு என்ன உரம்லாம் இதில் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை இதை எப்படி ஈஸியாக வந்து க்ரோ பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து table rose பற்றி நான் போட்டிருக்கேன், எப்படி வந்து நம்ம அதை வந்து பிளான்டிங் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரியோடு போட்டிருக்கேன். நான் இதை எங்கேருந்து பறிச்சுட்டு வந்ததுலேருந்து எப்படி வச்சா எவ்வளோ செடி வரும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆல்ரெடி போட்டிருந்ததில் வந்து இந்த சின்ன பாட்டில் வச்சுருந்த பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கலர் பாட்டில், அதில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு பூ பூத்துருக்கு. அது இருக்கிறதே சின்ன டப்பா தான், நம்ம உள்ளங்கை சைஸில் கூட இருக்காது அந்த டப்பா. அந்த ஃபிங்கர்ஸ் இல்லாமல் உள்ளங்கை சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைஸில் தான் அந்த பாட்டோட சைஸே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பூ வந்திருந்தது இன்றைக்கி. ஸோ அதையும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து பூ பூத்ததுமே வந்து கட் பண்ணி விடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் அப்படியெல்லாம் பண்ணல பாருங்கள், அது அப்படியே காஞ்சது அப்படியே தான் இருக்குது. ஸோ அதை பண்ணவும் தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதை பாதி கட் பண்ணி நம்ம இன்னொரு பிளான்ட்டை கூட உருவாக்கிடலாம். நம்ம யூஸ் பண்ணுற லிக்யூட் டப்பா, பெயிண்ட், இந்த பெயிண்ட் டப்பாலையும் பண்ணலாம். லிக்யூட் டப்பா வந்து நிறையா இருக்கும் இல்லைங்களா, வாஷிங் லிக்யூட் வந்து நிறைய ஊற்றுவோம், அதுலேயே நம்ம நிறைய க்ரியேட் பண்ணலாம். என்னோடது ஃபுல்லாகவே லிக்யூட் டப்பாவில் தான் இருக்குது. ஸோ இந்த லிக்யூட் டப்பா பார்த்திங்கன்னா நான் எலிஃபெண்ட் மாதிரி கிராஃப்ட் ஒர்க் பண்ணி யூடியூப்லேருந்து பார்த்து பண்ணி அதில் வந்து பிளான்டிங் பண்ணேன். ஸோ நல்லா சூப்பராக பூத்திருந்தது. ஒரு பத்து பூ இருக்கும்னு நினைக்கிறேன், பத்து பூ இருந்தது. ஸோ அழகாக இருந்தது ரொம்ப பார்க்கவே. நான் இதை பறிக்கிறதே இல்லை, சரி அழகுக்கு பொறிச்சு எங்கேயாவது வைக்கலாம், அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி இப்படியே அழகாக இருந்துட்டு போகுதுன்னு சொல்லி நான் பறிக்கிறதே இல்லை, அதை அப்படியே விட்டுறது. அப்படியே நான் போய் பறிக்கிற மாதிரி இருந்தால் க்ரூமிங் மாதிரி பண்ணி அதை இன்னொரு பிளான்ட்டில் இன்னொரு பாக்ஸில் ஒரு டப்பாவில் போட்டு மண் போட்டு அதை வச்சுருவேன். சூப்பராக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நல்லா அழகாக நிறைய செடி வந்து நம்ம வந்து வளர்க்கலாம். ஸோ கம்மிங் அப் வீடியோலையும் நான் நிறையா வந்து எப்படி வந்து டிசைன் டிசைனாக இந்த ஃப்ளவரிங் வந்து பண்ணலாம், இது வந்து அழகழகாக நம்ம டிசைனிங் பண்ணியும் வந்துட்டு நம்ம வீட்டு முன்னாடி வைக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு ஸ்பெஷலாக நான் எந்த உரமே கொடுக்கலங்க. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னாவே தெரியும், வெறும் மண் மட்டும்தான் இருக்குது. நம்ம மழை தண்ணியில் தான் இவ்வளோ வந்தது. மழை தண்ணி மட்டும் வந்தால் போதுங்க, நம்ம எந்த ஃபர்டிலைசருமே கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது எந்த செடிக்குமே. இல்லை மழை தண்ணி இல்லைன்னா நல்ல தண்ணி, இந்த ரெண்டு தண்ணி மட்டும் நம்ம ரோஸ் செடி எல்லாத்துக்குமே கொடுத்தா போதும், சூப்பராக வந்துடும். நம்ம வந்து எந்த ஒரியுமே பண்ண வேணாம், ஸ்பெஷல் கேரும் எடுக்க வேண்டாம், அது பாட்டுக்கு இருக்கும். அப்புறம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அங்கங்கே கட் பண்ணி விட்டாவே போதும். எல்லா ரோஸ் செடிக்குமே இதான், மழை தண்ணி நல்ல தண்ணி, இந்த ரெண்டு மட்டும் இருந்தாவே போதும். வேறு ஸ்பெஷல் உரம் தேவையில்லை. table rose பொறுத்த வரைக்கும் சுத்தமாக தேவையில்லை. ரோஸ் பிளான்ட்டு கூட நம்ம காய்கறி கழிவு தண்ணி, அரிசி தண்ணி எல்லாம் ஊற்றலாம். எக்ஸ்ட்ரா எப்சம் சால்ட்டு போடலாம், போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். மற்றபடி எதுவுமே இல்லைங்க, அவ்வளோதாங்க. Okay dears, thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.